ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அம்மாவின் வாக்கினை தவறவிட்டு தவறு செய்து விடாதே. ஏனென்றால் உன்னை சுற்றி பின்னப்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி வலையில் இருந்து அல்லவா உன்னை காப்பாற்றுவதற்காக உன் அம்மா இன்று வந்திருக்கிறேன். என் தங்கமே, அம்மா உன்னை காரணம் இல்லாமல் தேடி வர மாட்டாள் என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக என்னை ஒரு நாளும் நீ அலட்சியம் செய்துவிட மாட்டாய். துரோகங்களை செய்கின்றவர்கள் எதையுமே எதிர்பார்த்து செய்வது கிடையாது. நீ கஷ்டப்பட வேண்டும், நீ காயப்பட வேண்டும் என்பது மட்டுமே அவர்களின் ஒரே நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நிச்சயமாக அவர்களின் எண்ணங்கள் ஈடேற வேண்டுமானால் அதற்கு நீ மட்டுமே காரணமாக இருக்கப் போகிறாய். அது எப்படி ஒருவர் நம்மை காயப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு நாமே காரணமாக இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக அதற்கு ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்னவென்று நான் சொல்கிறேன், அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை காயப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் நீ காயப்பட்டு விடுவாயா? அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்கு எடுத்து செல்கிறாயோ அப்பொழுதுதான் கஷ்டம் உன்னை துரத்தி கொண்டு வரும் என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, வாழ்க்கை நீ என்னதான் நினைத்தாலும் அது வேறு திசையில்தான் உன்னை இழுத்து கொண்டு செல்கின்றது அல்லவா? துரோகங்களை செய்கிறவர்கள் உன்னை சுற்றி எப்பொழுதுமே அவர்கள் உன்னை எப்பொழுதுமே கண்காணித்து கொண்டே இருப்பது போன்ற ஒரு உணர்வை உனக்குள் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் நினைக்கலாம், நான் இவர்களை பார்த்தாலே இவர்கள் நம்மை பார்த்து பயந்து ஓடிவிடுவார்கள் என்று. ஆனால் நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? இந்த வராகியினுடைய குழந்தை அல்லவா? நிச்சயமாக யாரை பார்த்தும் நீ ஒரு நாளும் பயம் கொள்ள மாட்டாய் என்பது நான் நன்கு அறிந்த விஷயம்தான். ஆனால் என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற பயத்தையும் நான் போக்கி தர வேண்டும் அல்லவா? அதனால்தான் இன்று உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, வாழ்க்கை உனக்கு இப்பொழுது காட்டியிருக்கின்ற பயம் எப்படிப்பட்ட பயம் தெரியுமா? சூழ்ச்சி என்கின்ற வலைக்கு சிக்கி விடுவோமா என்கின்ற பயம்தான். நாம் எப்பொழுதுமே நல்லதை தானே செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இது போன்ற பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். நிச்சயமாக உன்னுடைய அந்த நினைப்பினை அம்மா பொய்யாக்க விரும்பவில்லை. ஏனென்றால் பிரச்சனைகள் உனக்கு வருவது நிஜம்தானே. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மனதில் எப்பொழுதுமே கெட்ட எண்ணங்களை வைத்து கொண்டு தானே உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எண்ணங்களில் எப்பொழுதுமே சுத்தம் இல்லை.
ஏனென்றால் அவர்கள் தன்னைத்தானே பெரிதாக நினைத்து கொண்டு உன்னை எதுவோ வாழ்க்கையில் எதுவும் தெரியாதது போல நினைத்து கொண்டு உனக்கு தீமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, என்னதான் அவர்கள் உனக்கு செய்ய நினைத்தாலுமே இந்த வராகி அம்மா ஒரு நாளும் அதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் நான் உன்னுடைய வாழ்க்கைக்குள் இருக்கிறேன் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே. வராகி அத்தனை சாதாரணமானவள் எல்லாம் கிடையாது. உன்னை காப்பாற்றுவதற்கு எந்த நேரத்தில் நீ என்னை அழைத்தாலும் நான் ஓடோடி வரதான் செய்வேன். ஒரு நாளும் என் பிள்ளையை நான் தவிக்க விட்டுவிட மாட்டேன். இன்று உனக்கு சோதனையை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக இந்த வராகியிடம் இருந்து ஒரு நாள் நல்லதொரு தண்டனையை பெறுவார்கள். அதை பெறுவதற்கான தகுதியை அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். யார் வேண்டுமானாலும் உன்னிடத்தில் இருந்து தப்பித்து விடலாம். ஆனால் இந்த தாயானவள் என்னிடத்தில் இருந்து ஒருபோதும் அவர்கள் தப்பிக்க முடியாது என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள். சூழ்ச்சிகள் ஆயிரம் உன்னை சுற்றி நடக்கலாம். என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் கலக்கம் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீ ஒன்றை மட்டும் செய்துவிடு. குலதெய்வத்தை வணங்கு. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற குலதெய்வத்திற்கு ஒரு மஞ்சள் துணியில் 1 ரூபாயோ அல்லது 11 ரூபாயோ உன்னால் முடிந்த காணிக்கையை, உன்னால் எத்தனை ரூபாயை முடிந்து வைக்க முடியுமோ அதை முடிந்து உன்னுடைய குலதெய்வத்தை மனதார வழிபட்டு அவர்களை நினைத்து கொண்டு உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. என் தங்கமே, நீ அப்படி வைக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். உன்னுடைய குலதெய்வம் உன்னை சுற்றி எப்பொழுதும் இருப்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும். யாரோ உனக்கு எப்பொழுதும் ஏதோ ஒரு உதவியை செய்து கொண்டிருப்பது போல தோன்றும். சிறு சிறு ஆபத்துகள் ஏற்படும் பொழுது எல்லாம் நூலிழையில் என் குழந்தை நீ தப்பிப்பாய். அதையெல்லாம் உன்னுடைய குலதெய்வம்தான் உன்னோடு இருந்து உனக்கு செயல்படுத்தி கொடுப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இன்று உன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு செல்கின்ற வாய்ப்பு கிடைக்கிறதோ அன்று இந்த மஞ்சள் துணியில் முடிந்து வைத்திருக்கின்ற பணத்தினை ஒன்று நீ உண்டியலில் போட வேண்டும். அப்படி இல்லை என்றால் குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது மங்களகரமான பொருட்களை அதில் நீ வாங்கி செல்ல வேண்டும். என் தங்கமே, பொதுவாக குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது நீ எடுத்து செல்கின்ற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நீ ஏற்கனவே வாங்கி உன்னுடைய இல்லத்தில் வைத்துதான் எடுத்து செல்ல வேண்டும். அங்கு சென்று கொண்டு அங்கிருக்கின்ற கடைகளில் அந்த நேரத்தில் வாங்கி கொண்டு உன்னுடைய குலதெய்வத்தின் கோவிலில் வைக்கக்கூடாது. என் தங்கமே, வெல்லம் எப்பொழுதும் உன் குலதெய்வத்திற்கு வாங்கி கொடு. என் செல்ல குழந்தையே, உன் குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது அதை நீ தானமாக கொடுத்தால் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் இனிமையாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமே உன்னுடைய குலதெய்வங்கள் உடனடியாக போக்கிக் கொடுப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இப்பொழுது அம்மா சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த வராகி சொன்னதற்கான காரணம், என் தங்கமே, உன்னோடு உன்னுடைய குலதெய்வம் துணையாக நின்றுவிட்டால் உன்னுடைய குலத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்கிறவர்கள் உன்னை விட்டு ஓடி செல்வார்கள். ஒருபோதும் உன் அருகில் நெருங்க மாட்டார்கள். உன்னை பார்த்தாலே அவர்களுக்கு பயம் வந்துவிடும். நம்முடைய குலதெய்வம் நம்முடைய தீய எண்ணங்களை புரிந்து கொண்டு நமக்கு தண்டனைகளை கொடுத்து விடுவார்களோ என்று அவர்கள் மனம் வேதனை அடையத்தான் போகிறார்கள். குலதெய்வங்கள் எப்பொழுதுமே உனக்கு துணை இருந்தால் யாருடைய சூழ்ச்சியிலும் நீ ஒரு நாளும் வீழ்ந்து விட மாட்டாய். கஷ்டங்கள் உனக்கு வரலாம். அவர்கள் செய்கின்ற விஷயங்களால் உனக்கு மன போராட்டங்கள் பல நடக்கலாம். ஆனால் ஒருபோதும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய் என்பதை மட்டும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் நீ கற்ற பாடங்கள் எல்லாமே உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் குணங்களை பற்றியதுதான். பாதி இப்படி நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய், மீதி இன்னமும் கற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற சில வேதனைகளுக்கு உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கத்தான் செய்யும். அம்மா உன்னுடைய கஷ்டத்திற்கு நல்ல பதிலை இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறேன். உன்னை நான் நிச்சயமாக இந்த சூழ்நிலையில் இருந்து காப்பாற்றி விடுவேன். என்னோடு உன்னுடைய குலதெய்வமும் உனக்கு துணையாக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்னும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு பிறந்திருக்கும் அல்லவா? யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்கும் அல்லவா? என் தங்கமே, இந்த எண்ணங்களை தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மனம் துவண்டு விடக்கூடாது. சூழ்ச்சிகளை செய்வதற்காக தானே உறவினர்கள் என்றும் இருக்கிறார்கள். சூழ்ச்சிகளை உனக்கு எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று தானே அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ அவர்களை நினைத்து வேதனைப்படாமல் தெய்வங்களை உன்னுடைய கைக்குள் நீ போட்டு வைத்துக்கொள். ஏனென்றால் நீ தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து உண்மையான அன்பு வைத்து அவர்களின் பாதமே கதி என்று சரணடைந்து கிடப்பாயானால் அவர்கள் உன்னை விட்டு வேறு எங்கும் செல்ல மாட்டார்கள் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே குலதெய்வத்தினுடைய புகைப்படம் இருந்தால் உன் இல்லத்தில் வைத்து நீ தினமும் பூஜித்து வரலாம். அடிக்கடி செல்ல முடியாதவர்கள், குலதெய்வ கோயிலில் தூரமாக இருப்பவர்கள் இது போன்று செய்து கொள்ளலாம். அருகில் இருப்பவர்கள் நினைத்த நேரத்தில் உன்னுடைய மனதிற்கு எப்பொழுதெல்லாம் ஏதோ ஒரு வேதனை வந்தது போல தோன்றுகிறதோ அந்த நேரத்தில் எல்லாம் நீ அதனை செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்களை அடையலாம்.
அவர்களை வணங்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் உன்னை ஆசீர்வதிக்க வந்து விடுவார்கள். உன்னுடைய இல்லத்தில் நிலைவாசலுக்கு நீ பூஜைகளை செய்யும் பொழுது தீப தூப ஆராதனைகளை நிச்சயமாக காட்டு. ஏனென்றால் அவர்கள் தங்கி இருக்கின்ற இடம் அல்லவா அது. நிச்சயமாக அவை உனக்கு வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுக்க அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டும் நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. என் அன்பு.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.